உங்க அம்மா உங்ககிட்ட ஒரு முழு நாள் பூராவும் பேசாம இருந்தாலோ இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட பேசலனாலோ உங்களுக்கு சோகமா இருக்கும்ல? அன்பா இருக்கிறது தான் எப்பவுமே சந்தோஷம். இந்த உணர்வு தான் நமக்கு தெம்பையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். நாம மத்தவங்க மேல இருக்கிற அன்பை வார்த்தைகள் மூலமாவும் செயல் மூலமாவும் காட்டலாம். மத்தவங்க கிட்ட நாம அன்பு செலுத்துனா அது நமக்கு 2 மடங்கா திரும்ப கிடைக்கும். இந்த கதையில வர ஒரு மாமரம் தம் பக்கத்துல எந்த மரமுமே இல்லாததுனால காஞ்சு போக ஆரம்பிச்சுது.
அன்பு இனிமையானது. அரசர் சோமதத்தனோட அரண்மனைக்குள்ள ஒரு மாமரம் இருந்தது. அதுல எப்பவுமே தித்திப்பான மாம்பழங்களும் இருந்தது.
நிஜமா என் கண்ணையே என்னால் நம்ப முடியல. இது மாம்பழ காலம் இல்லையே, எப்படி இவ்ளோ பழங்கள் காய்ச்சிருக்கு?
நீ இந்த இடத்துக்கு புதுசு. இது அதிசயத்திலையும் அதிசயம். இந்த மரம் வருடம் பூரா பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
வாவ், அப்படியா? நான் அதை சாப்பிட்டு பார்க்கறேன். வா, இந்த மாதிரி ஒரு சுவை இது வரைக்கும் நான் சுவைச்சதே இல்ல. இங்க இருக்கிற மக்கள் அதிர்ஷ்டசாலிங்க.
ஆமா, இந்த மரத்தை நாங்க எங்க குழந்தைக்கு சமமா நேசிக்கிறோம்.
எல்லா நாளும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இந்த பழத்தை சாப்பிட்டாங்க. ஆனா அது எப்பவும் பழங்கள் நிறைஞ்சதா இருந்தது. அரசர் சோமதத்தனும் அந்த அதிசய மரத்தை பத்தி கேள்விப்பட்டாரு.
காவலரே, நான் அந்த மரத்தை பார்க்க விரும்புறேன். வாங்க போலாம்.
அரசர் அந்த மரத்தை பார்த்தாரு. அவருக்கு அந்த மாம்பழங்களை மிகவும் பிடிச்சிருந்தது.
காவலரே, அரசிக்கு கொஞ்சம் பழங்களை பறிச்சுக்கிட்டு வாங்க.
இப்ப அந்த பழங்களை அரசர் அடிக்கடி சாப்பிட ஆரம்பிச்சாரு. அந்த மரத்தை பாதுகாக்க அரசர் காவலர்களை நியமித்தாரு.
இப்ப நாம அந்த மரத்துக்கிட்ட போறதுக்கு அனுமதி இல்ல. ஏன்னா அந்த மரம் அரசருக்கு சொந்தமாயிடுச்சு.
காலப்போக்குல அந்த மரத்தை பார்க்க வரவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சது. இது அந்த மரத்தை ரொம்பவே பாதிச்சது. முன் போல அந்த மரத்துல நிறைய பழங்கள் இல்ல. மேலும் அது வறண்டு போக ஆரம்பிச்சது. அதுல ரொம்பவே குறைஞ்ச மாம்பழங்கள் தான் இருந்தது.
என்ன ஆச்சு? அந்த மாமரத்தை பாதுகாக்க சிறந்த வேலையாட்களை நீங்க நியமிக்கலையா?
ஆனா அந்த எண்ணம் வேலை செய்யல. அரசர் கவலைப்பட ஆரம்பிச்சாரு. இதுக்கிடையில அரசரை காண ராஜகுரு வந்தாரு.
அரசே, நாம் அன்பு செலுத்தாமல் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லாமல் இருந்தால் இப்படித்தான் நடக்கும்.
நீங்கள் சொல்வதற்கு என்ன அர்த்தம்?
ஆமாம், இந்த மரம் மேல் ஆசையாக இருந்தவர்கள் யாரும் இதை பார்க்க வராததால் இந்த மரம் சோகமாக இருக்கிறது. முன்பெல்லாம் இது தன்னுடைய பழங்களை எல்லாம் கொடுத்தது. அது அந்த மரத்துக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. எல்லோருக்கும் அதை பிடித்திருந்தது. அனைவருடைய ஆசிர்வாதமும் அந்த மரத்தை செழுமையாக வைத்திருந்தது. இப்போது உங்கள் காவலர்கள் இந்த மரத்தின் பழங்களை தொடவிடுவதில்லை. அதனால் இந்த மரம் சோகமாகி கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக் கொண்டிருக்கிறது.
ஓ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். காவலர்களே, வாங்க, அரண்மனைக்கு திரும்ப போலாம்.
அரசர் காவலர்களை நீக்கி அந்த மரத்தை பழையபடி மக்கள் மரமாவே மாத்தினாரு. அந்த மரம் மறுபடியும் தழைக்க ஆரம்பிச்சது.